இந்த ஆட்சி அதிகாரம் யாருக்கானது? நேற்றைய தினம் சென்னையில வந்து வான்படை சாகச கண்காட்சியில பங்கேற்றவர்கள் வந்து 5 பேர் இறந்து போயிட்டாங்க. இப்ப என்ன காரணம் சொல்றாங்க தெரியுமில்ல? அரசு காரணம் இல்லையா, வெப்பம் தான் காரணமா. ஒருத்தன் கத்தி எடுத்து குத்திட்டான்னா குத்துறவன் காரணம் இல்ல, கத்தி தான் காரணம், வெப்பம் தான் காரணம். இல்ல இல்ல, அவர் சோடா குடிச்சிட்டு ஏப்பம் விட்டாரு, ஏப்பம் தான் காரணம். வெப்பம் காரணமா ஏப்பம் காரணமா? ஒரு பக்கம் எவ்வளவு பெரிய ஏமாற்று. அடித்தட்டு உழைக்கும் மக்களின் உயிர் அனாமத்தா போய் கொண்டிருக்கு. 15 லட்சம் பேர் கூடியிருக்காங்க சென்னையில மெரினா கடற்கரையில. அதுல 15 லட்சம் பேர் கலந்துகிட்டு பார்க்கக்கூடிய ஒரே கண்காட்சி இதுதான், வான் கண்காட்சி. 15 லட்சம் பேர் கூடினாங்கன்னா இது லிம்காவோட சாதனை புத்தகத்துல இடம்பெறும்ங்கிறேன். எப்ப? ஒரு வாரத்துக்கு முன்னாடியே 15 லட்சம் பார்வையாளர்களை அந்த இடத்துக்கு அழைத்து அதை சாதனையா மாத்திரங்கிறதுல திட்டமிடுறேன். ஆனா அங்க கூட்டினவன் அதற்கான ஒழுங்கை ஏற்பாட்டை எதுவும் செய்யல. குழந்தைகளோட முதியவர்களோட வந்தவங்க எல்லாம் நிலை தடுமாறி போயிட்டாங்க. வீடு போய் சேர்றதே பெரும்பாடாய் போச்சு. 5 உயிர்கள் போச்சு. 5 உயிர்கள். ஒரு ஞாயிற்றுக்கிழமை வேலையில கேளிக்கைக்காக பொழுதுபோக்குக்காக வெளியே வந்தவர்கள் வந்து பிணமா வீடு திரும்புறாங்க. ஆனா இந்த அரசு அதை கூட மடைமாற்றுது. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின், அதானி அம்பானிக்காக நாட்டை சூறாடுகிறார் மோடி என்று பேசக்கூடிய ஐயா ஸ்டாலின் அதே அதானியோடு மறைமுக உறவில் இருக்காரு. அதானியோட காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம் தமிழ்நாட்டில் அமலாக்கம் செய்யப்படுகிறது. எதற்காக? எதற்காக? கௌதம் அதானி வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி இதே சென்னையில வந்துட்டு போயிருக்காரு. கௌதம் அதானி யார் வீட்டுக்கு வந்தாரு? யாரை பார்த்து போனாரு? இதே ஸ்டாலின் சபரீசனை. ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி துணை முதலமைச்சராக வந்து பதவியேற்கிறாரு ஐயா உதயநிதி. உதயநிதிக்கு வாழ்த்து போடுற யார் தெரியுமா? கௌதம் அதானியின் மகன் கரண் அதானி. அண்ணா வாழ்த்துக்களும் போடுறேன். கரண் அதானிக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தொடர்பு? என்ன தொடர்பு? எல்லாம் ஏமாற்று நாடகம். பாரதிய ஜனதா வெளிப்படையான பாசிஸ்டை நாட்டில் கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறது. திமுக மறைமுகமான பாசிஸ்டை கட்டவிழ்த்து வர்றேன். பிற எந்த வித்தியாசமும் இல்லை. பெரியார், அண்ணா, சமூக நீதி எல்லாம் பேசுவான். ஆனா பண்றது பூரா அயோக்கியத்தனம். இந்த நாட்டில் நம் தாத்தா சம்புலிங்கனார் வந்து தன் நிலத்தை கொடுத்தது தியாகம். அதே போல இந்த 36 கிராமங்களை சேர்ந்த மண்ணின் மக்கள் நிலங்களை எடுத்து கொடுத்தது தியாகம். இந்த தியாகத்தை நாம் கேள்விப்பட்டிருப்போம். மொழி போர்ல பங்கு கொண்டு வாழ்க்கை இழந்தது, பொருளாதாரத்தை இழந்தது, சிறைப்பட்டது தியாகம் கேள்விப்பட்டிருக்கோம். நாட்டு விடுதலைக்காக போராடி செக்கிழுத்தது, வதைப்பட்டது, மிதிப்பட்டது, அது தியாகம். திருப்பூர் குமரன் செஞ்சது தியாகம், வஉசி செஞ்சது தியாகம், பெருந்தலைவர் காமராஜ் செஞ்சது தியாகம், முத்துராமலிங்க தேவர் செஞ்ச தியாகம். இந்த தியாகத்தை நம்ம பார்த்திருக்கோம். செந்தில் பாலாஜி தியாகம் தெரியுமா?
அளப்பரிய தியாகம். என்ன தியாகம்? அரசு வேலை, போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கிற போது செந்தில் பாலாஜி நடத்துனர் வேலைக்கு ஓட்டுநர் வேலைக்கு காசை வாங்குறாரு. காசை வாங்கிட்டு வேலையை தரல. வழக்கு பிரச்சனையா வருமோன்னு தெரிஞ்சுக்கிட்டு லஞ்சத்தை திரும்ப கொடுத்துறாரு. எவ்வளவு பெரிய நல்லவர், திரும்ப கொடுத்து மாட்டிக்கிட்டாரு. மாட்டிக்கிட்டு ஓராண்டு காலம் சிறையில் கிடந்ததுனால அவர் பெரிய தியாகி. எதுக்காக அந்த தியாகம் போற்றப்படுது ஐயா ஸ்டாலினால? என்ன மாட்டி விடாம நீ பாட்டுக்கு வந்தல்ல, அதுதான் பெரிய விஷயம். நாம அதிகாரத்தை திமுக அதிமுக கொடுத்துட்டு காங்கிரஸ் பாஜக கொடுத்துட்டு நம்ம போராடி எந்த பயனும் இல்லை. நாம போராடணும் அதிகாரத்தை பிடிக்கிற வரை. அதிகாரத்தை பிடித்த பிறகு எல்லாத்தையும் மாத்திர முடியும். இன்னைக்கு ஒரு அரசு இருக்குல்ல, திமுக அரசு, திராவிட மாடல் அரசு. பெரியாரை பேசுவாங்க, அண்ணாவை பேசுவாங்க, மார்க்ஸை பேசுவாங்க. ஆனால் குறைந்தபட்சமான கோட்பாடு கூட திமுக கிடையாது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மத்தியில ஒரு மசோதா கொண்டு வர்றாங்க. என்ன மசோதான்னா 12 மணி நேர வேலை அப்படிங்கிற ஒரு மசோதா ஏப்ரல் மத்தியில கொண்டு வந்தா 15 நாள்ல மே 1 வருது. மே 1ங்கிறது 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம். இதை வலியுறுத்தி பெற்ற நாள் தான் மே 1, உழைப்பாளர் நாள். உலகம் முழுக்க வாழக்கூடிய பாட்டாளி சொந்தங்கள் கொண்டாடக்கூடிய திருநாள். அப்ப மே 1 அன்னைக்கு 12 மணி நேர வேலை மசோதா வந்து மறுபடியும் பேசுபொருளாக மாறும். திமுக அன்னைக்கு வந்து அந்த நாளை கூட அனுசரிக்க தகுதி இல்லாம போகும்னு குறைந்தபட்சமான பார்வை கூட இல்லாம 12 மணி நேர வேலைங்கிற மசோதா கொண்டு வந்துச்சு. பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தில் கூட 12 மணி நேர வேலைங்கிற மசோதா கொண்டு வரல. ஆனா இங்க திராவிட மாடல் ஆட்சி, எல்லோருக்குமான ஆட்சின்னு சொல்ற திமுகவின் ஆட்சியில 12 மணி நேர வேலை மசோதா கொண்டு வர்றேன். அப்ப புரிஞ்சுக்கணும், இந்த ஆட்சி அதிகாரங்கள் மக்களுக்காக நடக்கல, தனிப்பெரும் முதலாளிகளுக்காக நடக்குது. மண்ணின் மக்களுக்கு விரோதமான போக்கு தொடர்ச்சியா பார்க்கிறோம். எல்லா இடத்துலையும் போராட வேண்டியிருக்கு. 8 வழிச்சாலை புகுத்துறான். சென்னையிலிருந்து சேலத்துக்கு 8 வழிச்சாலை, அது அவசியம்ங்கிறான். அந்த பக்கம் பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கிறான். விளை நிலங்களை பறித்து, விவசாய நிலங்களை பறித்து, பூர்வ குடிகளை வெளியேற்றி அடக்குமுறை ஒடுக்குமுறையோட பரந்தூர்ல வானூர்தி நிலையம் அமைக்கப்பட போகுது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை பாதிக்கப்படுகிற மக்களின் பக்கம் நாங்கள் நிற்போம். ஒடுக்கப்பட்டு, தாழ்த்தப்பட்டு, வீழ்த்தப்பட்டு, பிற்படுத்தப்பட்டு உரிமைகள் மறுக்கப்படுற மக்களின் பக்கம் நாம் தமிழர் கட்சி கட்டாயம் நிற்கும். பாட்டாளி வர்க்கத்தின் உரிமைக்காக வாழ்நாள் முழுக்க போராடிய பொது உடைமை பிதாமகன் ஐயா ஜீவா அவங்க சொல்றாங்க, காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கஞ்சியும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா தோளா, பசையிற்று போனாமடா அப்படின்னு அவர் பாடி வருந்தி பாடி இறந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனா பாட்டாளிகள் நிலைமை இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம இருக்குது. இன்னைக்கும் போராட வேண்டிய நிலைக்கு இருக்கும். மீன் பிடிக்க போற பாட்டாளி வரைக்கும் நடுக்கடலை வைத்து கொலை செய்யப்படுது. விவசாய பாட்டாளிகள் வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட முடியாது, தான் செய்யக்கூடிய விவசாயத்துல லாபம் ஈட்ட முடியாது, தற்கொலை செய்து கொண்டு சாகுறான். அடிதட்டு உழைக்கும் மக்கள் அல்லல் பட்டு நிற்கிறார்கள். ஆனா இந்த நாட்டின் பொருளாதார கொள்கை, தொழில்துறை கொள்கை எல்லாம் தனிப்பெரும் முதலாளிகளுக்காக வகுக்கப்படுது. நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அம்பானிக்கும் அதானிக்குமாக தான் ஆட்சி நடத்துறார். இன்னைக்கு நாம் உரிமைகளுக்காக போராடுகிற வேளையில ஜனநாயகத்தை காக்க போராட வேண்டியிருக்கு. பெருந்தலைவர் காமராசர் ஒப்பற்ற ஆட்சியை கொடுத்தாரு. 9 ஆண்டு காலத்துல எல்லாத்தையும் சாதிச்சு முடிச்சாரு. கல்வித்துறை புரட்சி, தொழில்துறை வளர்ச்சி, அதே போல நீர்வளத்துறை பெருக்கம், எல்லாத்தையும் பெருந்தலைவர் காமராசர் சாதிச்சு காட்டினாரு. அந்த காமராசர் தேர்தலில் தோத்து போனார். ஒரு மாணவ சங்கத்தை சேர்ந்த சீனிவாசன் ஒரு சின்ன பையன்ட்ட வீட்டு வாசல் தொண்டர்கள் குமுறி குமுறி அழுறாங்க, ஐயா அந்த மக்கள் போய் உங்களை தோக்கடிச்சிட்டாங்களே அப்படின்னு. அப்ப காமராசர் புன்முறுவல் பூத்து கொண்டு சிரித்து கொண்டே வர்றாரு. எப்படிங்க இந்த நிலைமையில கூட உங்களை சிரிக்க முடியும்னு கேட்கறாங்க. நாடறியப்பட்ட தலைவனான என்ன ஒரு சாதாரண மாணவ சங்கத்தோட தலைவராக அந்த பொடியை சீனிவாசன் தோக்கடிக்க முடியும்னா இதாண்டா சுதந்திரம், இதாண்டா ஜனநாயகம். நான் தோற்றிருக்கலாம், ஜனநாயகம் வென்று விட்டது. இந்த ஜனநாயகத்தையும் சுதந்திரத்தையும் பெறத்தான் நாங்கள் போராடி சிறைப்பட்டோம்னாரு. அந்த ஜனநாயகம் இருக்குதா? தமிழ்நாட்டில் வெளிப்படையாக வாக்கு காசு கொடுத்து கொண்டிருக்கேன். வாக்குங்கிற மகத்தான உரிமை விற்கப்படுகிறது. ஒரு சட்டமன்ற தொகுதினா தேர்தல் ஆணையம் சொல்லுது அதிகபட்சமா 33 லட்சம் செலவு பண்ணலாம் அதிகபட்சமா. ஆனா திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ பாஜகவோ 20-30 கோடிகளை கொட்டி இறைக்கும். மக்கள் வாக்குகளை விலை பேசி பிடுங்குறான். அப்ப இங்க பிரச்சனை என்ன? மக்கள் ஊழல்வாதிகளாக மாறுறாங்க. ஒரு நாட்டுல பிரதமர் சரியில்லை, அந்த நாட்டை சரி பண்ணிடலாம். முதலமைச்சர் சரியில்லை, அந்த நாட்டையும் சரி பண்ணிடலாம். அமைச்சர்கள் சரியில்லை, அதையும் சரி பண்ணிடலாம். அதிகாரிகள் சரியில்லை, அதையும் சரி பண்ணிடலாம். ஆனால் மக்கள் சரியில்லை என்றால் ஒரு நாட்டை எது ஒன்றும் செய்ய முடியாது. நபிகள் நாயகன் சொல்றாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே நேர்மையோடு வாழ்வது என்பது நெருப்பு துண்டுகளை கையில் வைத்திருப்பதற்கு ஒப்பாங்கிறது. உன்னால நேர்மையா வாழ முடியாதா, அப்படிப்பட்ட காலம் உருவாகுங்கிறது. அந்த காலம் தான் இந்த காலம்.
காந்தியவாதி சத்தியமூர்த்தி சொல்றாரு, மக்கள் நாணயங்கள்ல லஞ்சம் ஊழல் ஊடுருவாம பாத்துக்க, மக்கள் ஊழல்வாதியா மாறிடக்கூடாதுன்னு. ஆனா இங்க என்ன பிரச்சனை? மக்கள் ஊழல்வாதிகளாக மாறி போனான். மக்களிடம் இருந்த நியாய உணர்ச்சி, அற உணர்ச்சி, போராட்ட உணர்ச்சி செத்து போனது. ஒருத்தன் ஊரடிச்சு உலையில போடுவான், செந்தில் பாலாஜி மாதிரி. மகராச வாழ்ந்தா இவனை மாதிரி வாழணும், எப்படி வாழ்றான்? ஒருத்தன் நேர்மையா உண்மையா இருப்பான், நல்ல கண்ணையா மாதிரி. பொழைக்க தெரியாத பையன், தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான். இப்ப என்ன பிரச்சனை? நேர்மையை, உண்மையை, எளிமையை மக்கள் ஏளனம் செய்ய தொடங்கிட்டான். ஏன்னா இந்த சமூகம் குற்ற சமூகமாக மாறிவிட்டது. அப்ப ஆட்சியாளர் செஞ்ச மா பாதகம் கொள்ளையடிச்சதை விட நாட்டில் இருந்த நியாயத்தை நேர்மையை கொன்னதுதான். இப்ப எங்கேருந்து போராட வேண்டியிருக்கு? முதல்ல மக்களை மீட்டெடுக்க வேண்டியிருக்கு. மக்களை மீட்டெடுத்து அவங்கள தயார் பண்ணி அரசியல் படுத்தி அணி திரட்டி லஞ்சம் ஊழலுக்கு எதிராக திரட்ட வேண்டியிருக்கு. ஏன்னா மக்கள் சரியாக இருந்தா ஒரு மோசமான ஆட்சி நிர்வாகம் அமையாது. ஆனா இங்க மக்கள் ஊழல்வாதிகளாக மாறி போனான். தமிழ்நாடு முழுக்க வாக்கு காசு கொடுத்து கொண்டிருக்கேன். பக்கத்துல அருகாமையில கேரளாங்கிற மாநிலம் இருக்கு. வாக்கு காசு தரேன்னு அங்க போறப்ப மக்கள் துரத்தி அடிக்கிறான். ஆனா தமிழ்நாட்டுல 2021 வாக்குப்பதிவு அன்னைக்கு நாமக்கல் ராசிபுரத்துல மக்கள் சாலையில் இறங்கி போராட்டம் பண்றான். என்ன புரட்சிகர போராட்டம்? பக்கத்தெருவுக்கு அதிமுக காசு கொடுத்துச்சு, எங்க தெருவுக்கு காசு வரல, வாங்கி கொடுங்க போராட்டம். சென்னை ஆர்கே நகர்ல பெண்களின் புரட்சிகரமான போராட்டம். டிடிவி தினகரன் டோக்கன் கொடுத்தாரு, காசு வரல, வாங்கி கொடுங்க. அப்ப மக்களை ஊழல்வாதிகளாக மாற்றி எது ஒன்றையும் பேச செய்யாது வச்சுட்டேன். அதன் விளைவினால் எல்லாத்துக்கும் போராட வேண்டியிருக்கு. கண்முன்னே அநீதிகள், அக்கிரமங்கள் சர்வசாதாரணமாக நடக்குது. இந்த அநீதிகளுக்கு எதிராக நாம் களத்தில் இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது.